திருவாரூரில் அருள்மிகு ஸ்ரீ மனோன்மணி அம்பாள் சமேத ஸ்ரீ ஜோதி ஸ்வர்ண லிங்கேஸ்வரர் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். திருவாரூர் நகர்ப்பகுதியில் உள்ள வாசன் நகரில் சாய்பாபா கோவில் வளாகத்தில் அருள்மிகு ஸ்ரீ மனோன்மணி அம்பாள் சமேத ஸ்ரீ ஜோதி ஸ்வர்ண லிங்கேஸ்வரர் ஆலய மகா கும்பாபிஷேகம் இன்று யாகசாலை பூஜைகள் நடைபெறுகின்றன. தொடர்ந்து பூர்ணாகுதி நடைபெற்றது. தொடர்ந்து சிவவாத்தியம் முழங்க கடம்புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து தீபாராதனை காட்டப்பட்டது. இந்த விழாவில் வேளாக்குறிச்சி ஆதீனம் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர்.
மணிமண்டபம் சித்திர சுவாமி குழுவினர் பத்து பேரும் வருகின்றன. பக்த பெரியோர்களாகிய நீங்கள் வழிபாடு செய்து அரகர சிவ சிவ சிவாய நம சிவாய நம இருக்கின்றார்கள். ஆகவேதான் தியாகராஜ சுவாமி திருக்கோயிலுக்கு நேர் இங்கே கிழக்கிலே மேற்கு முகம் நோக்கி நம் என்ற அம்பாள் திருநாமத்தோடு அமர்ந்து நமக்கெல்லாம் பேரருள் பொழிய உள்ளார். ஆகவே பக்தர்களே, நீங்கள் நமக கும்பாபிஷேகம் நிகழ்கிறது. வழிபாடு செய்யுமாறு அழைக்கிறோம். மகா கும்பாபிஷேகம் அருள்மிகு ஜோதி சொர்ண லிங்கேஸ்வர பெருமானுக்கு மகா கும்பாபிஷேகம் நிகழ்கிறது. ஓம் சிவாய நம, ஓம் நம சிவாய நம, ஓம் நம சிவாய நம. ஆச்சாரிய பெருமக்கள் வழிபாடு செய்கின்றார்கள். விழா பொறுப்பாளர்கள் வழிபாடு ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபாடு செய்கின்றீர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.